தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பரப்புரையில் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்கள்.
ஆரணி திமுக வேட்பாளர் பொதுமக்களுக்கு டீ போட்டுக் கொடுத்து வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தார். வந்தவாசியில் தாலுகா அலுவலக சாலையில் உள்ள டீ கடையில் ஆரணி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் MS Dharanivendhan டீ போட்டுக் கொடுத்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதையடுத்து அதே பகுதியில் உள்ள CSI தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு வழிபாடு முடிந்து வெளியே வந்த கிறிஸ்தவ மக்களிடம் அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது சில பெரியவர்கள் அவருக்கு ஆசி வழங்கினர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் திருக்கோவிலூர் பகுதியில் உள்ள தேநீர் கடையில் தேநீர் அருந்திவிட்டு அங்கிருந்தவர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தேவநாதன் திருபுவனத்தில் காலை 9 மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 11 மணி வரை வராததால் வெயிலில் தொண்டர்கள் தவியாய் தவித்தனர். மேலும் பாஜகவினர் கார்களை தாறுமாறாக நிறுத்தியிருந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காரை ஓரத்தில் நிறுத்த சொன்ன போலீசாருடன் கட்சியினர் தகராறில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வாகனத்தில் அருகில் நிற்கிறதுனால எல்லா வண்டியும் வந்துட்டே இருக்கு. அந்த வாகனத்தை முன்னாடி தள்ளுங்க.
கள்ளக்குறிச்சி பாமக வேட்பாளர் தேவதாஸ் சொந்த ஊரான சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு பிரச்சாரத்திற்கு வந்தபோது அவரது காரில் இருந்த பாமக கொடி கிழிந்து தொங்கியபடி இருந்தது. இதை கவனித்த அவரது ஓட்டுநர் கொடியை அகற்றினார். மேலும் வேட்பாளரின் காரில் ஆபத்தை உணராமல் பாமக தொண்டர்கள் தொங்கியபடி வந்ததால் பரபரப்பு நிலவியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.